அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்தின் முதுபெரும் எழுத்தாளர் ஆனந்தன் என்ற புனை பெயர் கொண்ட பண்டிதர் கணபதி பிள்ளை சச்சிதானந்தன் அவர்கள் எழுதிய தண்ணீர் தாகம் என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் தண்ணீர் தாகம் சிறுகதை 85 வருடங்களுக்கு முன்னர் எழுதப்பட்ட சிறுகதையாகும். ஈழகேசரி பத்திரிகையில் 12/2/1931 அன்று பிரசுரமானது. ஈழகேசரி 1930ஆம் ஆண்டிலிருந்து 1958ஆம் ஆண்டு வரையான பத்திரிகைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதைகளின் தொகுப்பான ஈழகேசரி சிறுகதைகள் நூலில் இடம்பெற்றுள்ளது. 2000ஆம் ஆண்டில் வெளியான இந்த நூலை தொகுத்தவர் பிரபல ஈழத்து எழுத்தாளர் செங்கையாழியான் கானா குணராசா அவர்கள். முதலில் கதாசிரியர் ஆனந்தன் பண்டிதர் கணபதி பிள்ளை சச்சிதானந்தன் அவர்கள் பற்றிய ஒரு பார்வை. யாழ் மாவட்டம் மாவிட்டபுரத்தில் 1921ஆம் ஆண்டு பிறந்த ஆனந்தன் அவர்களின் இயற்பெயர் சச்சிதானந்தன். ஈழத்து தமிழ் அறிஞரும் கவிஞரும் எழுத்தாளருமான இவர் ஆனந்தன், யாழ்ப்பாணன், பண்டிதர், சச்சி ஆகிய புனை பெயர்களில் எழுதி வந்துள்ளார். காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரி, பருத்தித்துறை சித்தி விநாயகர் வித்தியாலயம், பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரி, யாழ்ப்பாணம் பரமேஸ்வரா கல்லூரி ஆகியவற்றில் கல்வி கற்ற இவர் மதுரை தமிழ்ச்சங்க பண்டிதர் பட்டமும் 1971 லண்டனில் முதுகலை மாணி பட்டமும் 2001 யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டமும் பெற்றுள்ளார். தமிழ் மட்டுமல்லாது ஆங்கிலம், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளிலும் புலமையுடையவர். தனது தந்தையாரிடம் வானியல் சோதிடமும் கற்றுள்ளார். பட்டப்படிப்பை முடித்த ஆனந்தன் நீர்கொழும்பு புனித மேரி கல்லூரி, உடுவில் மகளிர் கல்லூரி, யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி உட்பட பல பாடசாலைகளில் கணித ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். பலாலி ஆசிரிய பயிற்சி கலாசாலையில் 1967 1981 வரை உளவியல் விரிவுரையாளராகவும் பின்னர் அதன் உப அதிபராகவும் கடமையாற்றியுள்ளார்.
சாதிய அடக்குமுறை அவலத்தையும் மானுட நேயத்தையும் சித்தரிக்கின்ற தண்ணீர் தாகம் என்ற சிறுகதை மூலம் எழுத்தாளராக அறிமுகமான ஆனந்தன் கதைகள், கட்டுரைகள், கவிதைகள், நாடகங்கள், நாவல் என நிறைய எழுதியுள்ளார். இவர் எழுதிய சாவில் தமிழ் படித்துச் சாக வேண்டும், எந்தன் சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற பாடல் அக்காலத்தில் தமிழரசு கட்சியின் பிரச்சார மேடைகளில் ஒலித்த பாடலாகும். காதலியின் கையெழுத்து என்ற இவரது முதலாவது கவிதை தமிழகத்தின் நவசக்தி இதழில் பிரசுரமானது. மாலைக்கு மாலை கவிதை தொகுப்பு 1948, ஆனந்தத்தேன் கவிதை தொகுப்பு 1955, தியாக மாமலை வரலாறு 1959, தமிழர் யாழியல் ஆராய்ச்சி 1967, யாழ்ப்பாண காவியம் 1998, மஞ்சுஹாசினியம் இயங்கு தமிழியல் 2001, ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் தமிழ் ப்ரொசடி 2002, இலங்கை காவியம் பருவப்பாலியர் படும்பாடு 2002, மஞ்சு மலர்கொத்து சிறுவர் பாட்டு 2003, எடுத்த மலர்களும் கொடுத்த மாலையும் கவிதை 2004 ஆகியன இவரது நூல்களாகும். யாழ்ப்பாண ராச்சியத்தின் காலகட்டத்தினை விவரிக்கும் யாழ்ப்பாண காவியம் இலங்கை சாகித்ய மண்டல பரிசு, வடகிழக்கு மாகாண இலக்கிய பரிசு பெற்ற நூலாகும். இலங்கை அரசின் உயர் விருதான சாகித்ய ரத்னா விருது, வடகிழக்கு மாகாண ஆளுநர் விருது, இலங்கை இலக்கிய பேரவை விருது, கலாகீர்த்தி தேசிய விருது உட்பட பல விருதுகளை பெற்றுள்ளார். சச்சிதானந்தன் அவர்கள் 2008ஆம் ஆண்டு காலமானார். சிறுகதை தண்ணீர் தாகம். எழுதியவர் ஆனந்தன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பங்குனி மாதம். வெயில் மிகவும் காய்தலாக அடித்துக் கொண்டிருந்தது. ரோட்டில் அவ்வளவு நடமாட்டம் இல்லை. தூரத்தில் மாத்திரம் ஒருவன் குடை பிடித்து கொண்டு வியர்க்க வியர்க்க விறுவிறுக்க தார் ரோட்டில் அவசரமாய் போய்க் கொண்டிருந்தான். அதற்கப்பால் ஒரு கட்டை வண்டி கடகடா என்று ஆடி ஆடி வந்து கொண்டிருந்தது. 12 மணி வெயிலிலே யாரும் தலை காட்டவில்லை. பகல் முழுவதும் வெயிலிலே திரியும் நாய் கூட சுவரோரத்தில் கிடந்து சிறு நிழலில் இளைத்துக் கொண்டிருந்தது. அவ்வளவு உக்கிரமான வெயில். பலர் பகலுறக்கம் போட்டார்கள். சிலர் புழுக்கம் தாழாமல் தவித்தார்கள். செட்டியார் புதின பத்திரிகையோடு தூங்கி வழிந்து கொண்டிருந்தார்.
அந்த அரச மரத்தின் கீழ்தான் பகல் முழுவதும் மீனாட்சிக்கு வேலை. நியாயஸ்தலத்துக்கு போகும் கிளை ரோட்டும் பெரிய தெருவும் கோணமாய் சந்திக்கும் சந்தி அது. அந்த அரச மரத்தை சுற்றி வெயில் கடுமைக்கு உகந்த குளிர் நிழல். தட்டுச்சுளகிலே சின்ன சின்ன கூறாக கத்தரிக்காய், பிஞ்சு மிளகாய் நன்றாக அடுக்கி பக்குவமாக வைக்கப்பட்டிருந்தன. அவளுக்கு சோம்பேறித்தனமோ குட்டாவியோ இல்லை. அன்றைக்கு வியாபாரம் அவ்வளவு ருசியாகவில்லை. கோடு கலைந்ததும் பள்ளிக்கூடம் விட்டதும் தான் வியாபாரத்தின் ருசி தெரியும். கொண்டு வந்த பெட்டியை காலி செய்துவிட்டே வீடு திரும்புவாள். அப்பொழுது அவள் உள்ளத்தில் எழுவது ஆனந்த கடல்தான். தலையை கோதிக்கொண்டே பள்ளமான அடியில் சாய்ந்தாள். அரசமிலைகளை இடையிடையே அசைக்கும் காற்று அவள் கூந்தலையும் ஆட்டிக்கொண்டிருந்தது. ஒரு காகம் மாத்திரம் கொப்பிலே இருந்து பலத்த தொனி வைத்தது. அவளை பார்த்தால் யாருமே இழிகுலத்தவள் என்று சொல்ல மாட்டார்கள். அவளுடைய சிவந்த மேனியும் கருவண்டு கண்களும் யாரையும் கொள்ளை கொண்டுவிடும். அவள் சாதியை பற்றி யாருமே கேட்டதில்லை. அப்படி அவர்கள் அறிந்திருந்தால் எப்பவோ அவள் வியாபாரத்தில் மண் விழுந்திருக்கும். ஊரார் மாத்திரம் அவளிடம் எதுவும் வாங்குவதில்லை. அவர்களுக்குத்தான் விஷயம் தெரியுமே. வெயில் எரிய எரிய அவளுக்கு தாகம் எடுக்கத் தொடங்கியது. பொறுத்து பார்த்தாள். நா வரளத் தொடங்கியது. இனி அவளால் சகிக்க முடியாது. மெதுவாக அவற்றை பெட்டியிலே போட்டுக்கொண்டு கிளம்பினாள். பக்கத்தில் வீடுகள் இல்லை. அவையெல்லாம் காய்கறி விளையும் பூமியும் பற்றைக்காடுகளும் தான். செழித்த கமுகுகளும் வாழைகளும் அங்கே கிணறு இருக்க வேண்டும் என்பதை ருசுப்படுத்தின. மெல்ல மெல்ல வீட்டின் அருகே வந்தாள். தெருவழியே ஓடிய சேற்று தண்ணீர் இன்னும் அந்த எண்ணத்தை பலப்படுத்தியது. உள்ளே பெட்டியை வைத்துவிட்டு அங்குமிங்கும் பார்த்தாள். யாரையும் காணவில்லை. கிணற்றை காண காண மேலும் தாகம் அவளை வாட்டியது. அடிநாவிலே சொட்டு ஜலமில்லாமல் வறண்டு போயிற்று. அந்த வெயிலின் அகோரத்திற்கு யாருக்குத்தான் தாகமில்லை? கிணற்றுக்கட்டிலே விளக்கி வைத்த செம்பிலே நிறைய குளிர்ந்த ஜலத்தை காண அவள் உள்ளமும் வாயும் அதிலே ஆழ்ந்து போயிற்று. பாவம், அந்த விடாயை அடக்க இன்னொரு விடாய் உதவியாக இருந்தது.
தான் அந்த விடாயை தீர்க்க அருகதை அற்றவள் என்பதை அவள் அறிவாள். இழிகுலத்தில் பிறந்த பெண்கள் எல்லாம் தாகசாந்தி செய்யக்கூடாதென கடவுள் கட்டளையிட்டிருக்கிறார் என்பது அவள் அபிப்பிராயம். அந்த செம்பை மாறி மாறி பார்த்தாள். யாரையும் காணவில்லை. என்னடி செய்தாய் பாதகி என்று மிரட்டல் கேட்டது அதிகார தோரணையில். ஏங்கி விலவிலத்து போனாள் மீனாட்சி. உடம்பு சொட்ட வியர்த்தது. நெஞ்சு திக் திக்கென்று அடித்துக் கொண்டது. கண்கள் மிரள மிரள விழித்தன. அவள் தான் செய்த களவு பிடிபட்டதை எண்ணி கல்லாய் சமைந்து போனாள். உனக்கு அவ்வளவு மமதையா பறைச்சிறுக்கி என்று ஆத்திரத்தோடு ஓடி வந்தார் நடேசையர். விபூதியை பொத்திக் கொண்ட கைகள் ஆத்திரத்தால் அங்குமிங்கும் எதையோ தேடின. கோபாக்கினி கண்களிலிருந்து பறந்தது. அவ்வளவு நெஞ்சு துணிவு! கிணற்றுக்கு கிட்ட வந்து செம்பு சலத்திலும் தொட்டுவிட்டாயே. அனுஷ்டான ஜலத்தில் தொட உனக்கு அவ்வளவு தைரியம் வந்துவிட்டது. பல்லை கடித்து கடித்து ஆத்திரத்தோடு அவளை விழுங்க போனார். பாவம் பறைப்பெண்ணல்லவா, உடலுக்குள் போனால் எப்படி பிராயச்சித்தம் செய்வதென்று விட்டுவிட்டார் போலும். மூதேவி நாயே, இனி என்னுடைய கிணற்றைத்தான் என்ன செய்வது? அனுஷ்டான பாத்திரத்தை வைத்துவிட்டு விபூதி எடுத்து வருவதற்கிடையில் இப்படி செய்து விட்டாயா? இனி இந்த செம்பை நீ அந்த கதிரன் மகள் அல்லவா? என்னுடைய அனுஷ்டான ஜலத்தை தொட்ட நீ கொள்ளையில போக மாட்டாயா? சிவன் உன்னை வதைக்க மாட்டானா? ஒரு மின்னல் மின்னியது போல இருந்தது. உலகமே இரண்டு மடமடத்து அவள் தலையில் கவிழ்ந்தது போல் இருந்தது. பூமியே அவள் காலில் இருந்து நழுவி விட்டது. இரத்தம் நெற்றியிலிருந்து குபீரிட்டது. களங்கமற்ற பார்வை கண்ணீரோடு இரத்தம் சேர்ந்து ஓடியது. செம்பு அலங்கோலமாய் உருண்டு போய்விட்டது. அது அவள் கனிவாயை பற்ற போய் தோல்வி அடைந்ததற்காக அழுது கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தது. மோதவி, இனி இந்த பக்கம் தலைகாட்டு, உன் தலைய நுள்ளி எடுத்து விடுகிறேனோ இல்லையோ பார். உனக்கு இது போதாது, போனாயே வெளியே. சனியன்கள் வீட்டில் வந்து கூசாமல் கால் வைக்குதுகள். தங்கச்சிலை போல இவ்வளவும் நின்ற உருவம் இரத்த ஆற்றோடு பேரத் தொடங்கியது. பெட்டியை எடுத்து தலையில் வைத்துக்கொண்டு மெதுவாக வெளியே போய்விட்டாள். அவர் எறிந்தபோது வாய்ச்செம்பு அவள் நெற்றியில் நன்றாக கண்ணீரிட்டு விட்டது. தீண்டாமை அசுரனின் அசுரத்தன்மை அவள் பிறை நுதலில் இரத்தத்தை வாங்கிவிட்டது.
பாவம், தாகவிடாய் தீர்ந்த பாடில்லை. களவுக்கேற்ற தண்டனை கிடைத்து விட்டதல்லவா? ஒரு பிராமணனின் அனுஷ்டான பாத்திரத்தை தொட்டுவிட்டாள் அல்லவா? எவ்வளவு பொல்லாத கோர களவு! இதற்கு இந்த தண்டனை போதுமா? சிவனுடைய அனுஷ்டானத்தை முடிக்க விடாமல் தண்ணீரை தொட்டு தீட்டாக்கியவள் அல்லவா? பெண்ணை திட்டிய திட்டுகளை பார்த்து பகவான் சிரித்துக் கொண்டிருந்தார். என் பிள்ளையின் கடூர நாவறட்சியை தணிக்காத உனக்கு என் மீது ஒரு அன்பா? உன்னுடைய அனுஷ்டானம் கொடிய நரகிற்கு வாயிலல்லவா என்று அழுகியோடுதான் அவர் சிரித்துக் கொண்டிருந்தார். சந்திரனுக்கும் இவள் முகத்திற்கும் நெடுங்காலம் ஓர் வித்தியாசம். அது இன்றோடு பூர்த்தியாகிவிட்டது. அவள் மதிவதனத்திலும் மறு ஏற்பட்டுவிட்டது. ஏழையின் தண்ணீர் விடாய் என்றுதான் தீருமோ? நடுநிசி. எங்கும் ஒரே நிசப்தம். ஆனால் அறைகளில் இருமும் சப்தமும் குழந்தைகளின் கீச்சு குரலும் இன்னும் ஒளிந்த பாடில்லை. ஐயோ அம்மா என்று அடுத்த அறைகளில் வியாதிக்காரர் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பது தெரிந்தது. குழந்தைகளை தாலாட்டும் தாய்மாரின் பல தினுசான குரல். அங்கங்கே மின்சார விளக்குகள் தூங்கிக் கொண்டிருந்தன. ஒரு கிழவன் பூநூலை இழுத்துவிட்டு கொண்டு மூலையிலே செருமிக் கொண்டு நெஞ்சை தொட்டு பார்த்தான். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முக்கி முனகிக் கொண்டிருந்தான். அவனை யாரும் கவனிப்பாரில்லை. அவன் சுற்றமெல்லாம் இன்று அவனை கைவிட்டு விட்டன. அவன் அவர்கட்கெல்லாம் என்ன செய்தான்? ஒரே ஒரு பிழை. வாலிபமாயிருந்த காலத்திலே தெரியாமல் தூரத்திலே உள்ள வெள்ளாள பெண்ணை பார்ப்பனத்தி என்று கல்யாணம் செய்தான். சில நாட்கள் சென்றதன் பின் சுற்றமெல்லாம் அவனை இகழ்ந்து தள்ளிவிட்டது. அதன் பின்புதான் அவனுக்கு விஷயம் புரிந்தது. தான் வெள்ளாள பெண்ணை கட்டிவிட்டேன் என்று உணர்ந்ததும் மெல்ல அவளை கைவிட்டான். பெண் வழியால் லாபமும் இல்லை, இனசனமும் இல்லை. இன்று வரையும் தனியேதான் காலந்தள்ளினான். இன்றைக்கு வியாதியாய்ப் போனான். கவனிப்பார் இல்லை. தர்ம ஆசுபத்திரியிலே கிடக்கிறான்.
அவனுக்கு மேலும் மேலும் மூச்சு வாங்கத் தொடங்கியது. தண்ணீர் விடாய் எடுத்தது. அடிநாவிலே ஈரலிப்பில்லை. இருமி இருமி வறண்டு போயிற்று. தாக விடாய் வர வர அதிகரித்தது. பேச்சு கொடுத்தாலோ இருமல் வாட்டுகிறது. அம்மா, தண்ணீர் நாவ வரட்டுகிறது என்று சொன்னான் அந்த கிழவன் கெஞ்சும் குரலில். பதிலே இல்லை. அடுத்த அறையிலிருந்து ஒரு இருமல்தான் அதற்கு பதில். கொஞ்ச நேரம் நிசப்தம். அம்மா, என்னால் சகிக்க முடியவில்லை. தண்ணீர் விடாயால் செத்து போய்விடுவேன். தண்ணீர் கொடுங்கள் அம்மா. யாருமே மூச்சு விடவில்லை. தாதிகள் எல்லாம் ஒரே உறக்கம் போலும். ஒரு பெண்ணுருவம் அந்த மூலை அருகே வந்தது. ஆமாம், அவளும் ஒரு தாதி பெண்தான். அந்த ஆஸ்பத்திரியில் காலதேவன் கீறிய கோடுகள் பதிந்த அவன் முகத்தை உற்று பார்த்தது. ஆனாலும் அந்த முகம் அவளுக்கு சட்டென்று ஞாபகம் வந்தது. கிழவன் தண்ணீருக்காக வாயை திறந்தான். ஐயா, பறச்சி தொட்டு தண்ணீர் தந்தால் குடிப்பீர்களா? தாங்கள் பிராமணர் அல்லவா என்றாள் அவள். அம்மா, அம்மா, குழந்தாய், பிராமணனானால் என்ன, பறையனானால் என்ன? என் தாகத்துக்கு நீர் கொடம்மா. கொடிய மரண தாகம் நெஞ்சு அடைக்கிறது. அவள் ஒரு சின்ன பாத்திரத்தில் இளஞ்சூடான நீரை கொண்டு வந்தாள். கிழவன் விடாய் அலாதியால் வாயை திறந்தான். ஆஹா, உள்ளம் பூரிக்க ஆத்மா சாந்தியடைய மெல்ல மெல்ல நீரை வார்த்தாள் பெண்மணி. அம்மா, இந்த மரண விடாயில் என்ன காப்பாற்றினாய். உன் குலம் நன்றாக வாழட்டும். நீ யார் அம்மா? ஐயா, என்ன தெரியாதா? நன்றாக உற்று பாருங்கள் என்று குனிந்தாள் அந்த தாதி.
ஞாபகம் இல்லையே. தன் நெற்றியை அவன் முகத்துக்கு நேரே பிடித்தாள். இதோ பாருங்கள் இந்த மறுவை. தண்ணீர் விடாய்த்து அன்றொரு நாள் உங்கள் வீட்டில் வந்தேனல்லவா? தாக விடாய் தாங்காமல் சிறுபிள்ளைத்தனத்தால் ஏதோ அனிஷ்டான செம்பை தொட்டுவிட்டேன் என்று நீங்கள் செம்பால் எறிந்த காயம் இதுதான். அவள் நெற்றியை காட்டினாள் கிழவனுக்கு. கிழவன் முகம் காட்டிய குறியின் உணர்ச்சி ஏதோ புதிதாயிருந்தது. ஆமாம், கதிரன் மகளல்லவா? எப்படி அம்மா இங்கே வந்தாய்? தாதியாகவும் வேலை பார்க்கிறாயே? ஆமையா, எல்லாம் அந்த கிறிஸ்தவ பெரியாரின் கிருபைதான். அன்றைக்கு நீங்கள் தீர்க்காத தாகத்தை அந்த பெரியார்கள் தீர்த்தார்கள். கல்வியும் அளித்து இந்த நிலைமையில் வைத்தார்கள். கிழவன் உள்ளம் வெடித்து விட்டது. என் மரண தாகத்தை நீக்கிய கரங்களுக்கா அன்று இரத்தக்கரை ஏற்பட வேண்டும்? இந்த விடாய்தானே அந்த பசலைக்கும் அன்று. அம்மா, என்ன மன்னி, ஜாதி கர்வத்தால் அன்று உன்னை எறிந்த என்னை மனப்பூர்வமாய் மன்னி. கிழவன் அவள் காலடியில் விழ எழுந்தான். பாவம், அப்படியே தொப்பென்று விழுந்தான். விடாய் அடங்கியதோடு அவன் கண் திறக்கவே இல்லை. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை தண்ணீர் தாகம். எழுதியவர் ஆனந்தன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.